Hi my dear fans, friends and followers. இந்த வீடியோல you're going to explore a wonderful tiffin center with me. அது வண்டர்ஃபுல்லா இல்லையா அப்படிங்கறத போய் பார்க்கலாமா? கம். சண்டே மார்னிங், சண்டேனாலே வந்து ஹெவியான லஞ்ச் இருக்கும், நிறைய நான்வெஜ் ப்ரிப்பரேஷன்ஸ் இருக்கும். ஸோ லஞ்ச் ஒர்க் ஹெவியாக இருக்க போது and evening I'm going to travel. So அதனால மார்னிங் வந்து வீட்டில் வந்து சரி ஓகே நம்ம ஒரு அஹ், நல்ல ஸ்பாட் அண்ணா நகரில் வந்து பெங்களூர் டிஃபன்லாம் கிடைக்கிற மாதிரி இருக்கு, அங்கே போய் அஹ், கூட்டிட்டு போய் தீருவேன்னு அடம் பிடிச்சதுனால அங்கே கிளம்பியாச்சு. ஸோ இப்போ அங்கே போயிட்டு என்னென்ன டிஃபன் வெரைட்டிஸ் இருக்கு, முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன வெரைட்டிஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுது, சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல ஷேர் பண்றேன். கண்டினியூ வாட்சிங்.
ஆ அப்படின்னு ஆசையாக நான் டிஃபன் சாப்பிட போயிட்டுருக்க இடம் பார்த்தீங்கன்னா tiffin Shastra and coffee Shastra ரெண்டுமே ஒரே பில்டிங்கில் தான் இருக்குது. Exclusive Bangalore tiffins and super filter coffee கிடைக்கும். இதை தான் நான் ஆர்டர் பண்ண ஐட்டம்ஸோடைய பில். ஒரு puri with pineapple bath, ghee pongal, ghee kara dosa and filter coffee. செப்பரேட்டாக கேசரி பாத்தும் தனியாக ஆர்டர் பண்ணியிருக்கேன். பில்லில் இருக்க ப்ரைஸ் அமௌண்ட்டு கூட பாருங்களேன், ரொம்ப நாமினலாக தானே இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள், ஓகேவா? ஸோ இதில் ஃபில்டர் காஃபிக்கு தனி கவுண்டர்ன்றதுனால அது தனியாக ஒரு பில் கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு நான் ஆர்டர் பண்ண ஐட்டம்ஸ் வந்திருக்கிறது puri, pineapple bath and ghee kara dosa. Ghee kara தோசாக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மசாலா ஸ்டஃபிங்கும் போட்டிருக்காங்க. ஸோ காரமும் சேர்த்து அப்படியே நல்லா தடவி இருக்காங்க. அண்ட் இதுதான் வந்து puri, pineapple bath and ghee pongal. So இந்த கீ காரா தோசாவில் இருக்க மசாலா வந்து யூஸ்வலான மசாலா தோசா டேஸ்ட்டில் இல்லை, வேறு லெவலாக இருந்தது. And puri and pineapple bath சேர்த்து சாப்பிடும்போது இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் அப்படி சாப்பிட்ருக்க மாட்டோம். செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. இது வந்து இந்த டிஃபன் சென்டரில் மார்னிங் நைன் தேர்ட்டிக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய க்ரௌடு. ஸோ கொஞ்சம் வெயிலாக இருந்தது. அதை தவிர சாப்பாடு வந்து டிஃபன் உண்மையிலேயே ரொம்ப டேஸ்டியாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். Ghee kara dosa, puri, pineapple bath and ghee pongal
எல்லாத்தையும் சாப்பிட்டு லைட்டாக மப்பாயிடுச்சு. சாஸ்திரால திவ்யமா டிஃபனை முடிச்சிட்டு வந்துட்டோம். இப்போ ஃபில்டர் காஃபி பேஷ் பேஷ் ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் அது வந்து காஃபி குடிக்கிற சத்தம் தான், பயந்துராதீங்கோ. ஸோ ரிவ்யூ சொல்லணும் அப்படின்னா ஃபுட் வந்து டேஸ்ட் is really good. நான் சாப்பிட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா பூரி வித் பைனாப்பிள் கேசரி காம்பினேஷன். எப்படின்னா ஏன்னா இந்த காம்பினேஷன் சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு தான் பிடிக்கும், நிறைய பேருக்கு பிடிக்குமான்றது டவுட் தான். ஏன்னா சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காஃபி கூட, அதாவது நல்ல ஸ்ட்ராங் ஃபில்டர் காஃபி கூட பூரி வச்சு சாப்பிடுவாங்க. சில பேர் காஃபி டீல பாத்தீங்கன்னா முறுக்கு போட்டு சாப்பிடுவாங்க. அதெல்லாம் சில பேருக்கு பிடிக்கும். ஆனா அவங்கள கூட விட்டுறக்கூடாது அப்படின்னுட்டு தான் இங்க அந்த காம்பினேஷன் வச்சிருக்காங்க போல. அதுக்கப்புறம் காரா தோசை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னு ட்ரை பண்ணோம். அதுவும் எம்மியா இருந்துச்சு. அது கூட வந்து ஒரு மசாலா தோசை மாதிரி தான் உருளைக்கிழங்கு ஃபில்லிங் கொடுத்துருந்தாங்க. It was really yummy. And pongal சாப்பிட்டோம். பொங்கல் உண்மையிலேயே நம்ம இங்க சென்னையில சாப்பிட்ற நம்ம செய்யற அந்த பொங்கலுக்கும் அந்த பொங்கலோட கன்சிஸ்டன்சியுமே டிஃப்ரெண்டா இருந்தது. ரொம்ப டேஸ்டியா இருந்தது. சாம்பார் டிப்பிக்கல் பெங்களூர் சாம்பார் தான், அதுக்குன்னு ரொம்ப ஸ்வீட்டாலாம் இல்லை. அண்ட் தேங்காய் chutney, it was really nice. And அந்த கேசரி பாத் பத்தி சொல்லியே ஆகணும். ஆஹா ஹா ஹா, pineapple kesari, oh so yummy it was. அது ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு தான் இன்னொரு பேக் பார்சல் கூட வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன். ஸோ ஓவரால் ஃபுட்டோடைய காஸ்ட்டு அண்ட் டேஸ்ட்டு ரெண்டுமே வந்து ஓகே, ரொம்ப நல்லா இருக்கு. ஆம்பியன்ஸும் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. அண்ட் பில்லிங் மெத்தடும் நம்ம இங்க என்ன இருக்குன்னு பில் போடும்போது அங்க கிச்சன்ல வந்து அவங்களுக்கு இன்டிமேஷன் போயிடுது. அங்க ஒரு சிஸ்டம்ல வந்து பிரிண்ட் அவுட் வருது, என்னென்ன ஆர்டர்ஸ் டோக்கன் நம்பர் போட்டு. ஸோ நல்ல கன்ஃபியூஷன் இல்லாம வாங்கிக்க முடியுது. என்ன ஒண்ணு அப்படின்னா வெளியே வந்து ஸ்டாண்ட் அண்ட் ஈட் மாதிரி கவுண்டர்ஸ் இருக்கிறது இந்த காலையில டைம்ல போகும்போது மட்டும் வெயில்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. மற்றபடி ஈவினிங் டைம்ல எல்லாம் போனோம்னா ஜாலியா ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணலாம். எனக்கு டிஃபன் சாஸ்திரா பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டா, yeah, for cost and taste I will give a thumbs up. But இந்த வெளியே மட்டும் இந்த வெயில் டைமுக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு கவரேஜ் மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். அடிக்கடி போயிட்டு என்ஜாய் பண்ணலாம். இன்னும் அங்க வந்து மங்களூர் ஸ்பெஷல், பெங்களூர் ஸ்பெஷல்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு. பெங்களூர்னாலே பன்ஸுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் இல்ல, பேக்கரி கூட. ஸோ அது கூட நிறைய மங்களூர் பன் இருந்துச்சு, பன் பட்டர் ஜாம் இருந்துச்சு. பெண்ணே தோசை, நீ தோசை ட்ரை பண்ணல, நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணனா எப்படி இருக்குன்னு சொல்றேன். அண்ட் பெங்களூர் ஸ்பெஷல் சௌச்சபாத், வாங்கி பாத் இதெல்லாம் வந்து ஒரு லெவன் தேர்ட்டிக்கு மேலே தான் கிடைக்கும். நாங்கள் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் போனதுனால that was not available. So இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னுட்டு எனக்கு நீங்கள் சொல்லுங்க. ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோல உங்க லைஃப்க்கும் உங்களுக்கும் கான்ட்ரிபியூட் பண்ற விதத்துல இன்ட்ரெஸ்டிங்கான கான்டென்ட்டோட இணைகிறேன். Until then, bye, signing out with loads of love from Akila.